ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 19. குவ தேகோ பௌத்திகோ அனாத்மா குவ ச ஆத்மா பிரகிருதே பரக கஷ்யகே பதி புத்ராத்யா மோக ஏவ ஹி காரணம். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்பட் போன ஸ்லோகத்தில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். வேத நாகரிகம் ஆன்மீக கல்வியை அடிப்படையாக கொண்டது. ஆன்மீக கல்வியை முக்கிய ஆதாரமாக கொண்டுதான் பகவத்கீதை அர்ஜுனனிடம் பேசப்பட்டது. ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டது என்பதை புரிந்து கொள்ளும்படி பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையின் ஆரம்பத்தில் உபதேசித்தார். தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தேர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. உடல் பெற்ற ஆத்மா சிறுவயதிலிருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போலவே மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாறுகிறது. தன்னை உணர்ந்த ஆத்மா இத்தகைய மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2ஆம் அத்தியாயம் 13வது பதத்தில் பகவான் இதை கூறுகிறார். துரதிருஷ்டவசமாக இந்த ஆன்மீக கல்வி நவீன மனித நாகரிகத்தில் சிறிதும் இல்லாமல் போய்விட்டது. ஒருவரின் உண்மையான சுயநலம் ஆத்மாவை பற்றியது, ஜட உடலை பற்றியதல்ல. இதை ஒருவருமே புரிந்து கொள்ளவில்லை. ஆன்மீக கல்வி இல்லாமல் தேகாபிமானத்தில் கடினமாக உழைப்பதென்பது ஒரு மிருக வாழ்வாகும். நாயம் தேகோ தேக பாஜாம் நிருலோகே கஷ்டான் காமான் அர்த்தே வித்புஜாம் ஏ. BHAGAVATHAM 5.5.1. ஆத்ம போதனையை பெறாமல் மக்கள் உடலின் சுகபோகங்களுக்காக மிகவும் கடினமாக உழைக்கின்றனர். இவ்வாறாக அவர்கள் மிகவும் ஆபத்தான ஒரு நாகரிகத்தில் வாழ்கின்றனர். ஏனெனில் ஆத்மா ஓருடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறுவது என்பது தவிர்க்க முடியாத ஒரு உண்மையாகும். ததா தேகாந்தர பிராப்த என்று பகவான் கூறுகிறார். ஆன்மீக கல்வியை பெறாத மக்கள் அறியாமை இருளிலேயே மூழ்கி கிடக்கின்றனர். மேலும் தற்போதைய உடல் அழிந்த பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. குருடர்களான தலைவர்கள் வழிகாட்ட அவர்களும் குருட்டுத்தனமாக உழைக்கின்றனர்.
அந்தா யதாந்தைர் உபநீயமானாஸ்தே பீச தந்திரியாம் உருதாம்னி பத்தா. பாகவதம் 7வது ஸ்கந்தம் 5ஆம் அத்தியாயம் 31வது பதம் இது. தான் முற்றிலும் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டில் இருப்பதையும் மரணத்திற்கு பிறகு ஜட இயற்கை ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை நம் மீது சுமத்தும் என்பதையும் இதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதையும் முட்டாள் ஒருவன் அறிவதில்லை. இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். அவனது தற்போதைய உடலில் அவன் ஒரு முக்கியமான மனிதனாக இருக்கலாம் என்றாலும் அறியாமையால் ஜட இயற்கை குணங்களில் செயல்படுவதால் அடுத்ததாக ஒரு மிருகத்தின் அல்லது மரத்தின் உடலை அவன் பெறக்கூடும் என்பதையும் அவன் அறிவதில்லை. ஆகவே ஆன்மீக வாழ்வெனும் உண்மையான ஒளியை எல்லா ஜீவராசிகளுக்கும் வழங்க கிருஷ்ண பக்தி இயக்கம் முயற்சி செய்து வருகிறது. இந்த இயக்கத்தை புரிந்து கொள்வது கஷ்டமல்ல. மேலும் மக்கள் இதை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் பொறுப்பற்ற வாழ்வின் அபாயத்திலிருந்து இது அவர்களை நிச்சயமாக காப்பாற்றும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.